மாவட்டம் கிள்ளியூர்.
ஓ, கன்னியாகுமரி மாவட்டம் கிள்ளியூர். ஆ, சொல்லுங்கம்மா, என்ன காரியத்திற்காக ஜெபிக்கணுங்கம்மா?
என் மகன் அப்பஞ்சு, அவன் பத்தாம் கிளாஸ் படிக்கிறான் இப்ப.
Okay okay.
அவன் நல்லா படிக்கணும். அவனுக்கு மேக்ஸ் புரியவே இல்லை. எவ்வளவு புரிஞ்சு நம்ம சொல்லி கொடுத்தாலும் மேக்ஸ் புரியவே இல்லை.
ஓ
அவனுக்கு புரிய நல்ல ஞானம் கொடுக்கணும்.
ஓகேம்மா,
மார்ச் மாசம் பப்ளிக் பரீட்சை வருது, அவன் நிறைய மார்க் எடுக்கணும். அதுக்காக ஜூம் பண்ணணும்.
கட்டாயம் கட்டாயம்.
அவன் படிச்சதுன்னு புக் எடுப்பான். எடுத்துட்டு கொஞ்ச நேரம் அப்படி இருந்து படிச்சுட்டு இருந்தாலும் அவன் அறியாமலே உறக்கம் அப்படி வரான்.
ஐயையோ, ஆ
அப்படி அப்படி தன்னாலே உறங்கிடுவான். பின்ன நல்லா நம்ம ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி படி படின்னு தான் சொல்லணும்.
ஆஹா,
அதனால படிச்சணும், நிறைய மார்க் எடுக்கணும் பப்ளிக்ல.
நிச்சயமா கர்த்தர் உதவி செய்வார்.
சின்ன பிள்ளை எட்டாம் கிளாஸ் படிக்கிறான். அவ்வளோ பேர் அப்சிகா.
எட்டாவது படிக்கிறாங்கன்னா?
ஆமா, எட்டாம் வகுப்பு படிக்கிறா. அவளை நல்லா படிக்கணும். அவளுக்கு உடல் சுகத்தை கொடுக்கணும்.
ஓகே
திடீர்னு திடீர்னு சொல்லிட்டு கொஞ்சம் பலவீனம் அவளுக்கு வருது. அதுக்காக ஜெபம் பண்ணணும்.
ஓகேம்மா ஓகேம்மா, நான் ஜெபிக்கட்டுமாம்மா?
ஆஹ் சரி பாஸ்டர்.
தகப்பனே, கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து அழைத்து என் அன்பு சகோதரிக்காக, அவருடைய ரெண்டு பிள்ளைகளுக்காக நானும் Cross tv ஜெப பங்காளர்களும் இணைந்து ஜெபிக்கிறோம். தேவரீர் ஒரு விசை மனம் இறங்குவீராக, மனம் இறங்குவீராக. அப்பா, டென்த்து படிக்கிற அன்பு மகன் ஜோக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, மகன் ஆண்டவரே, ஹல்லேலூயா, கடின கண்டி அப்பா மேக்ஸ் கஷ்டமாக இருக்குது, மேக்ஸ் புரியலைன்னு சொன்னாங்களே ஆண்டவரே. மேக்ஸ் பாடம், கணித பாடம் மனதுகளை புரிந்து போடும்படிக்கு கர்த்தர் ஒரு ஞானத்தை கொடுப்பீராக. யாக்கோபு ஒன்று ஐந்து சொல்லுகிறது, உங்களில் ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாயிருந்தால் சம்பூரணமாய் கொடுக்கிற சர்வ வல்லமையினை தேவாதி தேவனிடத்தில் கேட்க கடவன் என்று சொல்ல. எப்பொழுதும் எப்பொழுதும் சம்பூர்ணமாய் கொடுக்கிற தேவாதி தேவனுடைய கரத்திலே கொடுக்கிறோம். என் தேவன் ஞானத்தை கொடுப்பீராக. டென்த்தில் நல்ல மார்க் எடுக்கணும். மார்ச் மாதம் பப்ளிக் எக்ஸாம் எழுதுகிறது, நல்ல மதிப்பெண் எடுக்கணும் ஆண்டவர். ஏன் விரும்பினது போல, அந்த தாய் விரும்பினது போல பிள்ளை நல்லா படிக்கணும். புக்கை எடுத்தாலே கொஞ்ச நேரத்தில் தூக்கம் வந்துடுது. தூக்கத்தின் ஆவி இயேசுவின் நாமத்தில் மாறட்டும் ஆண்டவரே. உண்மையாய் கடினமாய் படிக்கணும். படித்த பாடங்கள் ஞாபகத்தில் இருக்கணும் ஆண்டவரே. நல்லபடியா எக்ஸாம் எழுதணும். இப்படி செய்கிறதற்காக நன்றி நன்றி நன்றி. குதிரைகள் யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்பட்ட ஜெயமோ கர்த்தரால் வரும். ஜெயத்தை கட்டளையிடுவீராக. எய்த்து படிக்கிற அன்பு மகளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, ஞானத்தையும் விவேகத்தையும் அறிவையும் புத்தியையும் என் தேவன் கிருபையாய் கொடுப்பீராக, கிருபையாய் கொடுப்பீராக. எல்லா பலவீனங்கள் மாறட்டும் அப்பா, எல்லா பலவீனங்கள் மாறட்டும், புது பலன் உண்டாகட்டும் அப்பா. நீர் அப்படி செய்கிறதற்காக உமக்கு கோடான கோடி கோடான கோடி ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய கிருபை, உம்முடைய கிருபை அன்பு மகளை தாங்கட்டும். அடிக்கடி வருகிற பலவீனங்கள் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் மாறட்டும், புது பலன் உண்டாகட்டும். என் அன்பு மகளே, ஏன் நீ கலங்குகிறாய்?
ஆமென்.
உன்னுடைய ரெண்டு பிள்ளைகள் மேலும் நான் கண்ணை வைத்து உன் பிள்ளைகளுக்கு ஆலோசனை சொல்லி உன் ரெண்டு பிள்ளைகளுடைய கரத்தையும் நான் பிடித்து கரம் பிடித்து நான் நடத்துவேன். நீ கலங்காதே, நீ கலங்காதே. நீ அறியாததும் உன் புத்தி கெட்டாததுமான பெரிய காரியங்களை நான் உனக்கும் உன் குடும்பத்திற்கும் செய்து என் நாமத்தை மகிமைப்படுத்துவேன். என் கிருபை போதும், கர்த்தர் நான் மாறாதவர், அப்படியே செய்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே,
ஆமென்.
ஆமென், ஆமென். சகோதரி, நான் ஜெபிக்கிறேன், நிச்சயமா கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். சரியா?
சரி pastor.
Okay, thank you, thank you, thank you, thank you.
சரி, thank you.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, நம்முடைய Cross tv யூடியூப் சேனலில் Cross tv என்கிற யூடியூப் சேனல், அதை சப்கன் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதில் பரலோகமன்னா என்கிற நிகழ்ச்சி ஒளிபரப்பப்படுகிறது, பாருங்க, ஷேர் பண்ணுங்க. ஹலோ, பிரைஸ் லார்ட். உங்கள் பிரார்த்தனை நேரம்.
ஆ பிரைஸ் லார்ட் பிரதர். நான் வடக்கங்குளத்துல லதா பால்சிங் பேசுறேன்.
வட
அன்னைக்கு பேசினேன்ல, போன வாரத்துல என் மகன் வேலைக்கு போயிருக்கான் அப்படின்னு சொன்னேன்ல, சம்பளம் வாங்கினதும் ஆயிரம் ரூபா உங்களுக்கு அனுப்புறேன்னு.
ஆமா ஆமா,
அதான் அனுப்புனேன். அதான் அப்போ அன்னை லைன்ல தான் இங்க இன்னைக்கு பேசுவாங்க, அதான் பேசுங்கன்னு சொன்னாங்க. சரி, அதான் இப்ப எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னேன், இப்ப கொஞ்சம் பரவாயில்ல.
ஓகே ஓகே ஓகே,
அதுக்கப்புறம் புது வீடு வேற கட்டிட்டு இருக்கோம்ல, அதான் அடுத்த வாரம் அந்த புது வீட்டுக்கு போலான்னு இருக்கோம். எதுவும் தடை எதுவும் வராம இருக்கணும்னு ப்ரேயர் பண்ணுங்க பிரதர்.
கட்டாயம்,
மாதிரி பையனுக்கும் ஒரு நல்ல பொண்ணை வந்து கல்யாணம் நடக்கணும்னு ப்ரேயர் பண்ணுங்க.
நிச்சயமா நிச்சயமா கர்த்தர் உங்களுக்கு நீங்க விரும்பின காரியங்களை கர்த்தர் நடத்தி கொடுப்பா.
ஆ
உங்க மகனுக்கு நல்ல வேலையை கொடுத்தார், நல்ல ஒரு மணமகளையும் கொடுப்பார். ஏற்ற வேலையில திருமண காரியம் நடக்கும். புது வீடுக்கு நீங்க போய் சந்தோஷமா இருப்பீங்க. சரியா?
ஆ சரி.
உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் மாறும். உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா?
ஆ.
அப்பா, என் அன்பு சகோதரி வடக்கன் குளத்திலிருந்து அழைத்த என் அன்பு சகோதரிக்காக, அவங்களுடைய பிள்ளைகளுக்காக மிகுந்த கரிசனையோடு கூட ஜெபிக்கிறேன். என் அன்பு மகளே, நீ ஏன் கலங்குகிறாய்? இதுவரை உன்னை நடத்தினது நான் அல்லவா? இனிமேலும் இனிமேலும் ஆச்சரியமும் அற்புதமாய் உன்னை நடத்துவேன். நீ கலங்காதே. உன் மன விருப்பத்தையும் உன்னுடைய ஆலோசனைகளையும் என் அன்பு மகளே நான் நிறைவேற்றுவேன். Thank you Lord. நன்றி நன்றி. உடைய தீர்க்க தரிசன வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. மகனுக்கு நீர் வேலையை கொடுத்தீர். கோடி கோடி ஸ்தோத்திரம். நல்ல அப்பா மன பெண்ணை கர்த்தர் கொடுத்து மகனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை என் தேவன் ஏற்படுத்தி கொடுப்பீராக. நீர் அப்படி செய்கிறதற்காக நன்றி, ஸ்தோத்திரம் ஆண்டவர். அப்பா, விசேஷமாக நீ சொன்னீர் ஏசாயா ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு பதிமூன்றில், உன் பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரியதாயிருக்கும் என்று சொல்ல.
சோத்ரப்பா.
என் தகப்பனே, நீர் மகனை போதித்து நீர் மகனை ஆசீர்வதிங்க. மாத்திரம் அல்ல, நீர் புதிதாய் கட்டி கொடுத்த நல்ல வீட்டிற்காக உமக்கு நன்றி நன்றி நன்றி. வருகிற புது ஆண்டவரை, வருகிற வாரத்துல அந்த புது வீட்டில் குடியேறணும்னு விரும்பி இருக்கிறாங்க. என் தேவன் அந்த புது வீட்டில் குடியேற உதவி செய்வீராக. அன்பு சகோதரி, மூணு ஆசீர்வாதங்கள் அந்த வீட்டிலே தங்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ஹல்லேலூயா. சோத்ரப்பா.
ஒன்று, தெய்வீக சந்தோஷம் சமாதானம் அந்த வீட்டிலே தங்கும். ரெண்டு, தெய்வீக சுகமும் ஆரோக்கியமும் அந்த வீட்டிலே தங்கும். மூன்று, செல்வமும் செழிப்பும் அந்த வீட்டிலே தங்கும். எஸ், மூணு காரியத்தை கர்த்தர் தீர்க்க தரிசனமாய் சொல்லியிருக்கிறார்.
நன்றி.
சந்தோஷம் சமாதானம் அந்த வீட்டில் தங்க போகிறது, சுகமும் ஆரோக்கியமும் அந்த வீட்டில் தங்க போகிறது, செல்வமும் செழிப்பும் அந்த வீட்டில் தங்க போகிறது. கலங்க வேண்டாம்.
நன்றி.
என் அன்பு மகளே, நீ விரும்பினதற்கு மேலாக சுகித்திருப்பா, நீ வாழ்ந்திருப்பா, நீ கலங்காதே. என் கிருபை போதும், கர்த்தர் நான் மாறாதவர். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே,
ஆமென்.
ஆமென் ஆமென். கலங்காதீங்க சகோதரி, கர்த்தர் நடத்துவார்.
ஆ
சரியா?
ஆ சரி, நன்றி நன்றி brother.
Okay, thank you thank you thank you thank you.
ஆ சரி, ஓகே.
பிரியமானவர்களே, வருகிற ஃபோன் காலர் கடைசி ஃபோன் காலர், கடைசி ஃபோன் காலருக்காக நம்ம ஜெபித்து இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்ய போகிறோம். வருகிற இந்த ஃபோன் காலர் கடைசி phone caller. Hello, praise Lord. உங்கள் பிரார்த்தனை நேரம்.
Praise Lord brother. நான் ஃப்ரீடா பிரதர் பேசுறேன் பிரதர். நல்லா இருக்கீங்களா பிரதர்?
நீங்க யாரு?
ஃப்ரீடா ஃப்ரீடா ஃப்ரீடா
ஓ, ஃப்ரீடா சகோதரி, நல்லா இருக்கிறோம், நல்லா இருக்கிறோம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் பிரதர். நான் உங்களுக்காக ஒவ்வொரு நாளும் ப்ரேயர் பண்ணிக்கிட்டே இருக்கேன். டிவிக்கு ப்ரேயர் ப்ரேயர் பண்ணிட்டே இருப்பேன். இன்னைக்கு உங்க காரியம் வாய்க்குன்னு நீங்க சொல்லுவீங்க ஏசப்பா. அந்த போல அந்த வசந்தப்படி நிச்சயமா எனக்கு வாய்க்க பண்ணுவீங்க பிரதர். எனக்கு கஷ்டமா இருக்கு ரொம்ப. அந்த கையில காசே நிக்க முனுக்கு பேலன்ஸ் வச்சு வச்சு பழையபடி சம்பளம் கொடுக்காங்க. ஒண்ணுமே குடும்பத்துல ரொம்ப பழையபடி ரொம்ப கை கையும் பிராசம் வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு பிரதர். அதனால இன்னைக்கு அப்படியே பிள்ளைகள் ரெண்டு பேத்துக்காக ப்ரேயர் பண்ணிக்கிடுங்க. சின்னவன் கொஞ்சம் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான், கொஞ்சம் சேட்டை செஞ்சுக்கிட்டு இருக்கான் பயங்கரமா. அப்புறம் பாப்பா செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறா. எங்க சனிக்கிழமை அடுத்த வாரம் எங்க வீட்டுக்காரங்க வாராங்க கிறிஸ்துமஸ்க்கு. கொஞ்சம் கையும் பிராசத்தெல்லாம் கொஞ்சம் ஆசீர்வாதம் தரணும். நீங்க அழகா சொன்னீங்க, உங்க காரியெல்லாம் வாய்க்கும், என்னுடைய இஷ்டப்படி எல்லாம் இஷ்டப்பட்டா கேளுங்கன்னு சொன்னீங்க. நிச்சயமா எனக்கு இந்த வருஷத்துக்குள்ள எப்படியாவது வாய்க்க பண்ணுவாங்க பிரதர். எனக்கு கஷ்டமா இருக்கு ரொம்ப.
நிச்சயமா நிச்சயமா கர்த்தர் உங்க காரியத்தை வாய்க்க பண்ணுவார். சரியா? உங்க கையில மீதி எடுக்க உதவி செய்வார். சரியா? உங்க கை தாராளமா மற்றவங்களுக்கு உதவி செய்யும்படிக்கு உங்க கை நிறைய பணத்தை கர்த்தர் கொடுப்பா. சரியா? உங்க பிள்ளைகள் ரெண்டு பிள்ளைகளையும், செவன்த்து படிக்கிற அன்பு மகள், ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற அன்பு மகனை கர்த்தர் ஞானத்திலும் விவேகத்திலும் அறிவிலும் புத்திலும் சிறந்து விளங்க பண்ணுவா. உங்க கணவருக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் சுகத்தையும் நல்ல பிஸ்னஸ்ல ஒரு பெரிய ஜெயத்தையும் கர்த்தர் கட்டளையிடுவா. சரி,
குடும்பத்திலயும் உங்க அவளுக்கு என்ன அவ தனியா வீட்டுல உட்கார்ந்துருக்கா அப்படின்ட்டு ரொம்ப இதையும் இது பண்றாங்க பிரதர். அவ ரொம்ப அப்படியே பொறாமப்பட்டு அப்படியே சொல்றாங்க. ரொம்ப மனசு குடும்பத்துல பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதுக்காக ப்ரேயர் பண்ணேன்.
ஓகே, நான் ஜெபிக்கட்டுமா சகோதரி?
சரியா சரியா.
தகப்பனே, எங்கள் அன்பு சகோதரி ஃப்ரீடம் சகோதரிக்காக, அவருடைய கணவருக்காக, மூத்த மகளுக்காக, இளைய மகனுக்காக மிகுந்த மிகுந்த கரிசனையோடு கூட நானும் Cross tv ஜெப பங்காளர்களும் இணைந்து ஜெபிக்கிறோம். என் அன்பு மகளே, ஏன் நீ கலங்குகிறா? நான் உனக்கு சொல்லவில்லையா? நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் நான் உன்னை விட்டு விலகுவது இல்லை, உன்னை கை விடுவது இல்லை. என் அன்பு மகளே, நீ கலங்கவும் பயப்படவும் வேண்டாம். நீ அறியாததும் உன் புத்திக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை நான் உனக்கு செய்வேன். யாஸ், எல்லாரும் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறாங்க. நீ அழிஞ்சிருவ, நீ கெட்டு போயிருவ.
நீ வெட்கப்படணும் அப்படின்னு எல்லாரும் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. என் அன்பு மகளே, யார் யாரெல்லாம் உன்னை அற்பமா எண்ணினார்களோ, யார் யாரெல்லாம் உன்னை வேதனைப்படுத்தினார்களோ, யார் யாரெல்லாம் உன் இருதயத்தை கஷ்டப்படுத்தினார்களோ, அத்தனை பேருக்கு முன்பாக நான் உன்னை செழித்திருக்க பண்ணுவேன். நீ வாழ்ந்திருப்பா, நீ சுகித்திருப்பா, நீ கலங்காத, நீ கலங்காத. என் அன்பு மகளே, நீ ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. யோவேல் ரெண்டு இருபத்தி ஆறு, என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. நீ கையிடுகிற எல்லாவற்றிலும் பாக்கியம் நன்மையும் கொடுக்கும்படிக்கு உன் கையின் பிரயாசத்தை வர்த்திக்க பண்ணுவேன். நீ செய்கிறதெல்லாம் வாய்க்கும், கலங்காத. அப்பா, அடுத்த வாரத்தில் அவங்க கணவர் வருகிறாங்க. அப்பா, பண பிரச்சனைகள் கர்த்தர் சொல்லுகிறார், செல்வ செழிப்பை கர்த்தர் கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். செல்வ செழிப்பை கர்த்தர் கொடுப்பாராம். எல்லா காரியமும் வாய்க்கும். ஹேஸ் பிள்ளைகளை கர்த்தர் போதித்து நடத்துவார். செவன்த்து படிக்கிற அன்பு மகள், ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற அன்பு மகன், ரெண்டு பிள்ளைகளுக்கும் விசேஷித்த ஞானம். தானியேல் அஞ்சு பதினாலின் படி விசேஷித்த ஞானம். யாக்கோபு ஒன் ஐந்தின் படி சம்பூர்ணமான ஞானத்தை கர்த்தர் கொடுப்பார். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம், பெற்றோருக்கு கீழ்ப்படுகிற கீழ்ப்படிதலை கர்த்தர் கொடுத்து ரெண்டு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பார். சகோதரி, கலங்க வேண்டாம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே,
ஆமென் பிரதர், ஆமென்.
ஆமென், ஆமென்.
ஸ்தோத்திரம்.
கலங்காதீங்க சகோதரி, சரியா?
ஆ ஓகே. ம்.
கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வா.
ஆ சரி.
நான் உங்களுக்காக ஜெபம் பண்ணிக்கிறேன்.
சரி.
பரலோகம் மன்னா பார்ப்பீங்களா?
ஆமா ஐயா, பார்த்தேன் இன்னைக்கு. ஆ பார்த்தேன்.
ரொம்ப சந்த டெய்லி பாருங்க, சரியா?
ஆ ஓகே.
மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.
ஆ சரி ஐயா, சரி. ஆ.
Thank you, God bless you. Thank you, thank you. பிரியமான தெய்வ பிள்ளைகளை, இதுவரைக்கும் கர்த்தர் நம்மோடு கூட இடைப்பட்டார். ஆண்டவருடைய வார்த்தை ஒவ்வொருவருக்குள்ளும் கடந்து வந்தது. கர்த்தருடைய கரம் ஒவ்வொருவரையும் தொட்டது. என்னோடு இணைந்து ஜெபித்ததான தெய்வ பிள்ளைகள் உங்கள் எல்லாரையும் இயேசு நாமத்தில் அன்போடு நான் வாழ்த்துகிறேன். உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இந்த நிகழ்ச்சியை ஜெபித்து நிறைவு செய்யலாம். அன்பின் பரலோக பிதாவே, உங்கள் பிரார்த்தனை நேரம் நேரலை நிகழ்ச்சிக்காக உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. யார் யாரெல்லாம் தொலைபு தொலைபேசி மூலமாய் தொடர்பு கொண்டார்களோ அத்தனை பேருடைய ஜெப விண்ணப்பத்திற்கும் பதிலை கர்த்தர் கொடுப்பீராக. நீர் அப்படி செய்கிறதற்காய் நன்றி, நன்றி, நன்றி.
அப்பா, என்னோடு யார் யாரெல்லாம் இணைந்து ஜெபித்தார்களோ அத்தனை பேருடைய ஜெபத்திற்கும் கர்த்தர் பதிலை கொடுத்தருளும். உங்க ஆளுகைக்கு உங்க பிரசன்னத்திற்கு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் நன்மையினால் நிரப்பும், ஒவ்வொருவரையும் நன்மையினால் நிரப்பும் அப்பா. கிருபை இவர்களை சூழ்ந்து கொள்ளட்டும் அப்பா. அப்படி செய்கிறதற்காக உமக்கு நன்றி. அது மாத்திரம் அல்ல, Cross டிவியை நேசித்து Cross tv ஊழியத்திற்காக காணிக்கைகளை கொடுக்கிற உம்முடைய அன்பு பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் மனதார வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன் அப்பா. இவர்கள் கொடுக்கிற காணிக்கை பல ஆயிரம் ஆயிரம் மடங்கு திருப்பி கொடுப்பீராக. இவருடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்படட்டும், பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படட்டும் அப்பா. கையிடுகிற எல்லாவற்றிலும் பாக்கியமும் நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதமும் செல்வமும் செழிப்பும் உண்டாகட்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் இவர்களை வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, உங்கள் பிரார்த்தனை நேரம் நேர நிகழ்ச்சி உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதத்தையும் நன்மையை கொண்டு வந்திருக்கும் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நமது Cross டிவியின் மூலமாய் கிறிஸ்து இயேசுவின் ராஜ்யம் கட்ட.